வணக்கம். சங்க காலத்தில் நகரங்கள், துறைமுகங்கள் இதை பற்றி பார்க்குறோம். சங்க காலத்தில் நகரங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது, துறைமுகங்கள் அதை விட சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கல் கட்டிடங்கள், கூரை ஓடுகள், வளைய கிணறுகள், தெருக்கள், கடைவீதிகள், வீடுகள் இவையெல்லாம் சிறப்பாக அமைந்திருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய நகரங்கள்லாம் என்னென்னா காஞ்சிபுரம், மதுரை, மாமல்லபுரம், அரிக்கமேடு, பூம்புகார், கொடுமணல், கரூர், உறையூர், கீழடி இதெல்லாம் பண்டைய நகரங்கள், சிறப்பான நகரங்கள் சொல்கிறாங்க. இதில் காஞ்சிபுரம், உறையூர், கரூர், மதுரை மற்றும் கொடுமணல் இவையெல்லாம் உள்நாட்டு வணிக துறைமுக மையங்களாக இருந்தன. அரிக்கமேடு, காவிரி பூம்பட்டினம், அழகன்குளம் மற்றும் கொற்கைப்பட்டணம் ஆகியவெல்லாம் சிறப்பு துறைமுகங்கள். அதாவது மெயினாக தான் இவையெல்லாம் துறைமுகங்களாக இருந்தன. இதை வந்து நோட் பண்ணிக்கிங்க, டூ மார்க்ஸில் எல்லாமே எழுதணும். மதுரை மதுரை பற்றி சின்ன குறிப்பு. வைகைக்கரையில் அமைந்துள்ள மிக பழமையான நகரம். வைகைக்கரை தெரியும் இல்லையா? வைகை ஆறு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. கொஞ்சம் நஞ்சம் பழமை இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து மக்கள் வசித்து வருதலால் உலகின் சில ந சில நகரங்களுள் ஒன்று. தொடர்ந்து மக்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால உலகத்துக்கே சில நகரங்களில் பிரசித்தி பெற்ற ஒன்று மதுரை அப்படின்றாங்க. முத்தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு மதுரைக்கு உண்டு. முத்தமிழ் சங்கம் அங்கே இருந்தது தெரியுங்களா? அதுக்கப்புறம் தமிழ் கெழு கூடல் என்ற புறநானூறு குறிப்பிடுகிறது. கூடல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது மதுரைக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடல் நகரம்னா யார் அப்படின்னு எது அப்படின்னு கேட்டால் மதுரைன்னு எழுதணும். இதன் கட்டிடக்கலையும் நகர அமைப்பும் கிரேக்க நாட்டின் தலைநகரை போன்று இருந்ததால் கிழக்கு நாடுகளின் ஏத்தன்ஸ் என்று மதுரையை பற்றி கிரேக்க யாத்ரிகர் மெகஸ்தனிஸ் கிமு மூணாம் நூற்றாண்டில் தனது இண்டிகா என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். மெகஸ்தனிஸ் வந்து பார்த்துட்டு மதுரையை என்ன சொல்றாரு? கிழக்கு நாடுகளின் ஏத்தன்ஸ் அப்படின்னு எழுதியிருக்காரா அவருடைய நூலில். அப்புறம் என்ன நூல் அவர் அவர் எழுதிய நூல் இண்டிகா. அதுக்கப்புறம் மெகஸ்தனிஸ் வருகைக்கு பின் ஏராளமான ரோமானியர்களும் கிரேக்கர்களும் மதுரைக்கு வந்து பாண்டிய அரசர்களுடன் வணிக தொடர்பு வைத்திருந்தனர். மதுரை ஆண்டது யாரு? பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னன் கிட்ட வணிக தொடர்பு ரோமானியர்களும் கிரேக்கர்களும் வைத்து கொண்டனர். யாரு? மெகஸ்தனிஸ் வந்து போன பிற்பாடு ஃபேமஸ் ஆயிட்டது. அவர் எழுதின பிற்பாடு இன்னும் ஃபேமஸ் ஆயிட்டது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தென்னிந்தியாவின் மிக பழமையான நகரம். காஞ்சிபுரம் என்னன்னு தெரியுது, சென்னைக்கு அப்புறம் தான் இருக்குது.
ஆயிரம் கோயில்களை கொண்ட நகரம் காஞ்சிபுரம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தொண்டைமான் இளந்திரையன் ஆட்சி செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன், இதுவும் பழமை வாய்ந்த நகரம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இது சொல்கிறாங்க. கிபி நான்கு ஆறாம் ஆண்டு, நான்கு ஐந்து ஆறு, நான்கிலிருந்து ஆறாம் ஆண்டு வரை பல்லவர்களின் தலைநகரமாக விளங்கியது. முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் யார் ஆட்சி பண்ணான்னா தொண்டைமான் இளந்திரையன் ஆட்சி பண்ணானோ. நான்கு ஐந்து ஆறாம் நூற்றாண்டு யார் ஆட்சி பண்ணாங்கன்னா பல்லவர்களின் தலைநகரமாக இது சிறந்து விளங்கியது. காஞ்சி பட்டாடைகளுக்கு மிகவும் பெயர் போனது. உலக பிரசித்தி பெற்றது பட்டாடைகளுக்கு. காஞ்சிபுரம் பட்டுனா எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கு தயாரிக்கப்பட்ட பட்டாடைகள் சீனர்கள் பெரிதும் விரும்பி வாங்கி சென்றனர். யார் ரொம்ப விரும்பி வாங்கி சென்றார்கள்னா சீனர்கள். மாமல்லபுரம் அடுத்தது. மாமல்லபுரம் கிபி அறுநூத்தி முப்பது அதுலேருந்து அறுநூத்தி முப்பத்தெட்டு, அவங்களோட காலம் அறுநூத்தி முப்பது, six thirty to six thirty eight. இந்த காலங்களில் மாமல்லன் நரசிம்மவர்மன் என்பவனால் உருவாக்கப்பட்டது. மாமல்லபுரம் யாரால் உருக்க உருவாக்கப்பட்டதுன்னா மாமல்லன், அவர் பேரே மாமல்லன், நரசிம்மவர்மன் அவருடைய பேர் மாமல்லன் நரசிம்மவர்மன், அவரால் உருவாக்கப்பட்டது அந்த மாமல்லபுரம். உலக பண்பாட்டு சின்னம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நைன்டீன் எயிட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. உலக பண்பாட்டு சின்னம். இதை கேட்கலாம், உலக பண்பாட்டு சின்னம் எந்த ஊருன்னு கேட்டால் மாமல்லபுரம். யார் கொடுத்து அறிவித்தாங்கன்னா யுனெஸ்கோ. எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு. அடுத்தது அரிக்கமேடு. அரிக்கமேடு எங்கே இருக்குன்னா தமிழகத்தில் தொல்பொருள் ஆய்வு மேற்கொள்ளப்படும் முக்கிய நகரம் இதுவாகும். சோழர் காலத்தில் அரிக்கமேடு ஒரு மீனவ கிராமம். இங்கிருந்து ரோம் நகருக்கு வாணிபம் நடைபெற்றுள்ளது. இங்கிருந்து ரோம் நகருக்கு வாணிபம் நடைபெற்றதாம் அரிக்கமேடு என்ற இடத்துல. தொல்பொருள் ஆய்வு மேற்கொள்ளப்படும் முக்கியமான நகரமாக அரிக்கமேடு. அப்புறம் பூம்புகார். பூம்புகார் பண்டைய சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது. இது சிலப்பதிகாரத்தில் வரும். பூம்புகார் இள இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். பூம்புகார் அதோட சிறப்பு என்னன்னா சிலப்பதிகாரத்தில் வரும். காவிரி பூம்பட்டினம் புகார் பூம்புகார் என்று இதற்கு பெயர் அமைந்தது. அதுக்கு பூம்புகாருக்கு புகார்னு ஒரு பெயர் இருக்குது, காவிரி பூம்பட்டினம் என்ற பெயர் இருக்குது. இது தெரிஞ்சுக்கணும். இன்னும் புகார்ன்றாங்களே, இங்கே என்னது பூம்புகார் சொல்கிறாங்க, இது என்ன காவிரி பூம்பட் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அதுக்காக தெளிவாக சொல்லியிருக்காங்க. காவிரி பூம்பட்டினம், புகார், பூம்புகார், இந்த மூன்றும் ஒன்று தான். அதுக்கடுத்தது கொடுமணல். தமிழகத்தின் காவிரி ஆற்றின் வடகரையில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது கொடுமணல். தமிழகத்தில் காவிரி ஆற்றின் வடகரையில் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த கொடுமணல் என்ற ஊர் இருக்கு. இன்றைக்கு முக்கிய தொல்லியல் கள ஆய்வுக்களமாக இவ்வூர் விளங்குகிறது. இதுவும் தொல்லியல் களமாக விளங்குகிறது, ஆராய்ச்சி களமாக விளங்குகிறது. அப்புறம் இது சங்க காலத்தில் கொடுமணம் என்று அழைக்கப்பட்டது. இப்போ கொடுமணல்னு சொல்கிறாங்களா, அப்போ கொடுமணம் என்று அழைக்கப்பட்டது. பதிற்று பத்து என்னும் சங்க நூலில் இது பற்றிய குறிப்புகள் உள்ளது. பதிற்று பத்து அப்படிங்கிற ஒரு சங்க நூல் இருக்குது, அதில் இதோட இதை பற்றிய குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்னு சங்ககால இலக்கியங்களை இந்த ஊரை பற்றியும் இதனுடைய சிறப்புகள் பற்றியும் இந்த துறைமுகங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே எடுத்து ரொம்ப ரெண்டு மூணு லைன் தான் ரெண்டு மூணு லைன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசாலாம் கொடுக்கல, ஈஸியாக கேட்ச் பண்ணிக்கலாம். கரூர் சங்க காலத்தில் சேர, சோழ, பாண்டியர், பல்லவர், நாயக்கர்கள் இவ்வளோ பேரும் இந்த கரூரை ஆட்சி பண்ணியிருக்காங்களாம். யார் யார்? சங்க காலத்தில் சேர, சோழ, பாண்டியர், பல்லவர், நாயக்கர்கள் மற்றும் திப்பு சுல்தான் முதலியோர் கரூரை கைப்பற்றி ஆட்சி செய்தனர். திப்பு சுல்தான் வடக்கேந்து வந்தவன். மைசூர் போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு கரூர் அருகே உள்ள ராயனூரில் நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அதில் சிறப்பு. கரூரில் ராயனூர் அப்படிங்கிற ஊரில் வீரர்களோட நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது உறையூர். உறையூர் இது முற்கால சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது. உறந்தை எனவும் கோழியூர் எனவும் இதனை வழங்குவர். உறந்தைன்னு பேர் இருக்கு, கோழியூர்னு பேர் இருக்கு. இப்போ என்னடனா உறையூர் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. வரலாற்றில் மிக முக்கியமான நகரமாக இது கருதப்படுகிறது. இது கீழ்கடற்கரையோர பகுதிகளில் கிடைத்த முத்துக்கள் உறையூருக்கு கொண்டு வரப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பியதாக குறிப்புகள் உள்ளது. இங்கேருந்து என்ன முத்துக்கள் கொண்டு வரப்பட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பியதாக குறிப்புகள் உள்ளது. உறையூரில் தயாரிக்கப்பட்ட மஸ்லின் துணிகள் உலக பிரசித்தி பெற்றவையாக திகழ்ந்தது. மஸ்லின் மஸ்லின் ஒரு துணி, அது ரொம்ப காஸ்ட்லி. அது உலக பிரசித்தி பெற்றவையாக இருந்தது. அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. கீழடி மதுரையில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் கீழடி. தமிழகத்தில் நடந்துள்ள அகழாய்வுகளில் மிகவும் பெரிய அளவில் இங்கு ஆய்வுகள் நடைபெற்றன. இங்கே வந்து அகழ்வாய்வுகள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆய்வுகள் அதிகமாக நடத்தப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் கீழடி பற்றி சொல்கிறோம் இன்னும். ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழன் வாழ்ந்த சிறப்பான வாழ்வுக்கு சான்றுகள் பல இங்கு கிடைத்துள்ளன. ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழன் எவ்வளோ சிறப்பாக வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள்லாம் இந்த கீழடி அகழ்வாய்வு. அகழ்வாய்வுன்னா அந்த மண்ணை தோண்டி கீழேந்து எடுத்து பார்க்குறாங்க. அதெல்லாம் புதஞ்சிருக்கு, அவங்களுடைய சிறப்புகள்லாம் புதஞ்சிருக்கு, அதெல்லாம் தோண்டி எடுத்திருக்காங்க. அகழ்வாராய்ச்சின்னு பேர் அதுக்கு. அப்புறம் பண்டை துறைமுகங்கள். பண்டை துறைமுகங்கள் என்னென்னா முசிறி. முசிறி வந்து ரொம்ப ஃபேமஸ். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள சேரர்களின் துறைமுகம் முசிறி. ரோமானியர்களும் கிரேக்கர்களும் இங்கு மிளகு வாங்கினர். இங்கு வந்து தான் மிளகு வாங்கினாருங்களாம். இது ரொம்ப ஃபேமஸ். கப்பல்கள் பொன்னை தந்து மிளகை வாங்குவதற்காகவே முசிறிக்கு வந்தன. அடுத்தது தொண்டி. தொண்டிங்கிறது ஒரு துறைமுகம். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள சேரர்களின் துறைமுகம் தொண்டி. கொற்கை பாண்டியர்களின் முக்கிய துறைமுகம். வங்காள விரிகுடா தாமிரபரணியில் சங்கமிக்கும் இடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. வங்காள விரிகுடா சி தெரியுங்களா, பே ஆஃப் பெங்கால், அதுக்கும் தாமிரபரணி ஆறு சங்கமிக்கும் இடத்திற்கும் அருகில் அமைந்துள்ளது. இது முத்து குளித்தல் மீன் பிடித்தலுக்கு பிரபலமானது. கொற்கை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. பாண்டியர்களின் முக்கிய துறைமுகம் வங்காள விரிகுடா, அப்புறம் தாமிரபரணி ஆறு, இரண்டும் சங்கமிக்கும் இடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது இந்த கொற்கை பட்டணம். இது முத்துக்குளித்தல் கொற்கை துறைமுகம், முத்துக்குளித்தல் மீன் பிடித்தலுக்கு பிரபலமானது. அடுத்தது புகார். புகார்னா காவிரி பூம்பட்டினம். சோழர்களின் தலைமை துறைமுக நகரம். சோழர்களின் அது வந்து பாண்டியர்கள், இது சோழர்கள், தெளிவாக இருக்கணும். காவேரி வங்காள விரிகுடா சங்கமிக்கும். இது காவேரி. காவேரி வங்காள விரிகுடா சங்கமிக்கும் இடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது காவிரி பூம்பட்டினம். அடுத்தது சோழர்களின் கடந்த கடல் கடந்த வெற்றி. சோழர்களின் கடல் கடந்த வெற்றிலாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழன் கரிகாலன் இலங்கை மீது படையெடுத்து வென்று வந்தது புறநானூற்றுல குறிப்பு இருக்கு. சோழன் கரிகாலன். அடுத்தவன் முதல் ராஜராஜன், அதுக்கடுத்த ராஜா. இலங்கையின் தலைநகரமான அனுராதபுரத்தையும் நாட்டின் வடக்கு பகுதியையும் கைப்பற்றியதாக திரு ஆலங்காடு செப்பேடு கூறியுள்ளது. ஆச்சா, அதுக்கடுத்தது ராஜேந்திர சோழன். அதுக்கடுத்தவங்க இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட புள்ள. ராஜேந்திர சோழன் ராஜராஜனோட சோழன், அவனோட புள்ள. இந்திய நாட்டின் வரலாற்றிலேயே அலைகடல் நடுவே களம் செலுத்தி, அலைகடல் நடுவே களம்னா அந்த கப்பல் செலுத்தி, வடக்கே துங்கபத்திரை ஆற்றங்கரையும், தெற்கே ஈழம் மாலத்தீவு, மேற்கே மகோதயபுரம், கிழக்கே வங்கக்கடல் கடந்து கட்டாரம் மலேசியா, கட்டாரம்னா மலேசியா, ஸ்ரீவிஜயம் இந்தோனேஷியா, சுமத்ரா ஆகியவற்றை கைப்பற்றிய இந்திய மன்னன் என்ற பெருமை கொண்டவன்.
எத்தனை ஊர் பாருங்க. அலைகடல் நடுவே களம் செலுத்தி, களம் செலுத்தினா கப்பலை செலுத்தி, வடக்கே துங்கபத்திரை, தெற்கே ஈழம் மாலத்தீவு, மேற்கே மகோதயபுரம், கிழக்கே வங்கக்கடல் கடந்து கட்டாரம், கட்டாரங்கிறது மலேசியா, ஸ்ரீவிஜயம், ஸ்ரீவிஜயம்ங்கிறது இந்தோனேஷியா, சுமத்ரா ஆகியவற்றை கைப்பற்றிய இந்திய மன்னன் என்று பெருமை பெற்றவன் ராஜேந்திர சோழன். ராஜேந்திரனுக்கு வழங்கப்படும் பட்ட பெயர்கள் இப்படியெல்லாம் அவர் போர் புரிஞ்சு இத்தனை ஊர்களை அடைஞ்சிருக்கார் இல்லையா, அதனால் அவருக்கு என்னென்ன பட்ட பெயர்கள் பார்த்துக்கோங்க. பூம்புகார் தலைவன், செங்கோல் வளவன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் போன்ற பல பெயர்கள் யாருக்கு? ராஜேந்திர சோழனுக்கு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, பார்த்து.